துணைவேந்தர்களை நியமிப்பதில் ஆளுநருக்கு மட்டும் முழு அதிகாரம் உண்டு என்ற அந்த வரைவறை சமுதாயத்திற்கு உகந்ததா? இதனால் சமுதாயங்கள் எதிர்காலத்தில் பலனடையுமா? தன்னிச்சையாக ஒரு கவர்னர் வந்து நேரடியாக துணைவேந்தரை நியமிச்சா அப்புறம் எதுக்கு பேரவை, அப்புறம் எதுக்கு ஆட்சிக்குழு இருக்கு? இதெல்லாம் கேள்விக்குறியாக்கப்படும் எதிர்காலத்தில். கவர்னரே எல்லாத்தையும் பண்ணியாச்சுன்னா அப்புறம் எதுக்கு மாநிலத்துக்கான சுயாட்சின்றது ஒண்ணு அடிபட்டு போகுது இந்த இடத்துல. அதாவது கல்வியில் வந்து டெமோக்ராட்டிக் எஜுகேஷன் அதுவே கேள்விக்குறியாயிருது.
பல்கலைக்கழக மானியக்குழுடைய அந்த வரைவறிக்கை என்ன சொல்லுகிறது சொன்னால், இந்த தேடுதல் குழுவையும் ஆளுநரே நியமிக்கலாம் என்று சொல்லுகிறது. அதை தாண்டி ஆளுநருடைய பிரதிநிதி ஒருவர் இருப்பார், பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய பிரதிநிதி ஒருவர் இருப்பார், பல்கலைக்கழக பிரதிநிதி ஒருவர் இருப்பார். மொத்தம் இந்த மூன்று பேரும் கூடி ஆஹ் துணைவேந்தருக்கான தேடுதல் குழுவை ஒரு பட்டியலை தேர்வு செய்வார்கள் என்று குறிப்பிடுகிறது. இதன் மூலம் என்ன நடக்கிறது என்று சொன்னால், மாநில அரசினுடைய அதிகாரங்கள் பறிபோகிறது என்ற ஒரு கருத்து இப்போது சொல்லப்பட்டு வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக துணைவேந்தராக ஒருவர் பல்கலைக்கழகத்தில் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் பத்தாண்டு காலம் கல்வித்துறையில் பேராசிரியராக பணியாற்றி இருக்க வேண்டும் என்ற ஒரு விதி ஒன்று இருக்கிறது. அந்த விதி இந்த வரைவு அறிக்கையில் நீக்கம் செய்யப்பட்டு ஒரு தனியார் துறையிலோ அல்லது பொதுத்துறை நிறுவனங்களிலோ தனியார் துறையிலோ பொதுத்துறை நிறுவனங்களிலோ பத்தாண்டுகள் சிறப்பாக பணியாற்றியவர்களும் கூட துணைவேந்தராகலாம் என்ற ஒரு செய்தி வரைவறிக்கையில் உள்ளது. அப்படியானால் கல்வி புலத்தை தாண்டி கல்வி புலம் சாராதவர்களும் துணைவேந்தராகலாம் என்பதற்கு இந்த வரைவு அறிக்கை இடம் தருகிறது. இதனால் என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை நாம் விரிவாக அலசி ஆராய இருக்கிறோம். இது என்னுடைய முன்னோட்டமான செய்தியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் கூடுதலான தகவல்கள் எதுவும் இருப்பினும் தொடர்ந்து இந்த வரைவறிக்கை குறித்து நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் ஆட்சிக்குழு உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் மேஜர் முத்துராமகிருஷ்ணன் அவர்கள் கருத்துக்களை வழங்க அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த அருமையான மாலை பொழுதில் angusam சமூக நல அறக்கட்டளை சார்பில் yavarumkelir என்ற பொது நோக்குடன் இந்த அருமையான ஒரு கலந்துரையாடல் என்பது இன்றைய சூழலில் மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாகும். அதற்காக இந்த கலந்துரையாடலில் எனக்கு பங்கு கொள்ள வாய்ப்பளித்த இந்த அறக்கட்டளைக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது கருத்துக்கள், அதாவது இன்றைய சூழலில் இந்த பல்கலைக்கழக மானியக் குழுவின் வரைவு அறிக்கையில் துணை பல்கலைக்கழகங்களில் குறிப்பாக மாநிலங்களில் உள்ள மாநிலங்களால் ஏற்படுத்தப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் உருவாக்கி சிறந்த முறையிலே செயல்பட்டு கொண்டு வருகின்ற அந்த மாநில பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பதில் ஆளுநருக்கு மட்டும் முழு அதிகாரம் உண்டு என்ற அந்த வரைவறிக்கை என்பது இன்றைய சூழலில் சமுதாயத்துக்கு உகந்ததா, இதனால் சமுதாயங்கள் எதிர்காலத்தில் பலனடையுமா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுந்துள்ளது. ஏனென்றால் ஏற்கனவே பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பதற்காக பல்கலைக்கழகங்கள் தோற்றுவிக்கப்பட்ட பொழுது அதற்காக ஒரு சட்டங்கள் ஏற்றிருக்கிறார்கள், ஆக்ட் இருக்கு, ஸ்டாச்சூஸ் இருக்கு. இதெல்லாம் தாண்டி யூஜிசியினுடைய வரைவு அறிக்கை எந்த விதத்தில் இந்த ஆக்டையும் ஸ்டாச்சூஸையும் கொஷின் பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல, இது மாற்ற போகுதுன்னு தெரியல. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, பல்கலைக்கழகங்கள் இது நாள் வரைக்கும் வேந்தர் தான் துணைவேந்தர்களை நியமித்துக் கொண்டு வருகிறார். அதாவது குறிப்பா சொல்ல போனா அந்தந்த மாநிலத்தினுடைய கவர்னர் வேந்தராக பல்கலைக்கழகத்தில் இருக்கிறார், அவர் தான் துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறார். இதுல என்ன ஒரு பெரிய ஒரு இதுனா, இதுல டெமோக்ராட்டிக் வே, அதாவது டெமோக்ராட்டிக் வேல ஒரு துணைவேந்தரை நியமிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஸ்டாச்சூஸ் அண்ட் ஆக்ட்ல இருக்கு, அதுதான் அன்னைக்கு ஏற்படுத்தப்பட்டது. அதை முறியடிச்சு ஆட்டோகிராட்டிக் வே, தன்னிச்சையாக ஒரு கவர்னர் வந்து நேரடியாக துணைவேந்தரை நியமிச்சா அப்புறம் எதுக்கு பேரவை, அப்புறம் எதுக்கு ஆட்சிக்குழு இருக்கு? இதெல்லாம் கேள்விக்குறியாக்கப்படும் எதிர்காலத்தில். ஏன்னா பேரவையிலிருந்து ஒருத்தர் வந்து துணைவேந்தரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேடுதல் குழுவில் அமைக்கப்படுகிறார். எலெக்ஷன் வச்சு அந்த எலெக்ஷன்ல தான் வரக்கூடிய அந்த நபர் தான் அந்த சர்ச் பேனல் கமிட்டியில இருப்பார். அதே போல ஆட்சிக்குழுல இருந்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அடுத்து அரசாங்கத்தால் நியமிக்கப்படக்கூடியவர். இந்த மூவரும் சேர்ந்து பேராசிரியர் சொன்னது போல ஒரு தேடுதல் குழு அமைப்பாக அமைந்து அது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அதுல எல்லாத்தையும் கால்பர் பண்றாங்க. நல்ல சிறந்த கருத்தாளர்களுடைய கல்வியாளர்களை அதுல அப்ளை பண்ண சொல்லி அதுல ஸ்க்ரூட்னி பண்ணி அதுல மூணு பேர் கொடுப்பாங்க. அந்த மூணு பேர்ல ஒருத்தர் தான் கவர்னர் நியமிக்க போறார். அது வந்து அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் அதுல இருக்கு இன்டைரக்டா கவர்மெண்ட்ல இருந்து. அப்ப இருக்கிறப்ப இது இதை மீறி எதுக்கு கவர்னரே எல்லாத்தையும் பண்ணியாச்சுன்னா அப்புறம் எதுக்கு மாநிலத்துக்கான சுயாட்சின்றது ஒண்ணு அடிபட்டு போகுது இந்த இடத்துல. குறிப்பா போனீங்கன்னா பல்கலைக்கழகத்துக்கான அந்த அதாவது கல்வியில் வந்து டெமோக்ராட்டிக் எஜுகேஷன் அதுவே கேள்விக்குறியாயிருது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த இந்த மாதிரியான ஒரு கலந்துரையாடல் என்பது ரொம்பவும் வரவேற்கத்தக்கது. என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்லணும்னா இருக்கிற சிஸ்டமே நல்லா இருக்கு. அதை விட்டுட்டு ugc புதுசா ஒரு வரவேற்க, அது மட்டும் இல்ல, யூஜிசியினுடைய அந்த விசி வைஸ் சான்சலர் நியமனம் மற்றும் பட்டப்படிப்பு கற்றல் முறைகளும் மாற்றப்படுது இந்த வரைவறிக்கையில் வருது. ஸோ அதுவுமே மாணவர்களுக்கு எதிராக அமையுது, மாணவர்களுடைய நலனுக்கு அது எதிராக அமைகிறதாக நான் என்னுடையது. எப்படி நான் சொல்ல போனா, உதாரணத்துக்கு இப்ப பல்கலைக்கழகத்தை துணைவேந்தர் அமைச்சிடுறாரு, அவர் யாரை நியமிப்பார்? துணைவேந்தர் சாரி வேந்தர் எங்கிருந்து வர்றார்?
பிரசன்ட் centralgovernment, அதாவது மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக தான் அவர் வர்றாரு வேந்தர். அவர் வந்து யாரு நியமிப்பார்? அவரை சார்ந்தவர்களே தான் நியமிப்பார் துணைவேந்தரா. அப்ப இதுல என்ன பேராசிரியர் சொன்னதுபடி பாத்தீங்கன்னா, கல்வியாளர்கள் இருக்கிறது கிடையாது. யார் வேணாலும் எந்த ஒரு துறையில நிபுணராக இருந்தாலும் அமைக்கலாம். ஆனா அவங்களுக்கு முழுமையா அந்த கல்வியை பத்தி தெரியுமான்னா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு இண்டஸ்ட்ரியல்ஸ் வந்து அவர் என்ன எந்த சிந்தனையில நோக்குவார்? அந்த கல்வியை கமர்ஷியலா பார்ப்பார். கல்வி என்பது இந்த சமுதாயத்தினுடைய கண்கள். அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்துல வந்து கமர்ஷியலா, அதாவது வணிக ரீதியாக அமைந்துவிடும். இதெல்லாம் பின்னாடி வர்றப்ப நம்ம சமுதாயத்துக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவாக அமையும் என்பது என்னுடைய முதல் சுற்று கருத்து. அதனால துணைவேந்தர் நியமனத்தில் பல்கலைக்கழகத்தில் வேந்தருக்கு முழு அதிகாரம் கொடுத்து வேந்தர் தான் நியமிக்கணும்ன்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கல்வியாளர்களாக எங்களை பொறுத்தளவு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.